om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் கஷ்டகாலம் எல்லாத்தையும் முடிச்சு வச்சு நீ சந்தோஷப்படும்படி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் முருகன் நானே உன் வீடு தேடி வந்து கம்பீரமாக அமர்ந்துட்டேன். இனிமே நான் உனக்கு கொடுக்க போற அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. நீ இனிமேல் யாரை பார்த்து பயப்படவும் வேணாம், யாருக்கிட்டையும் போய் கெஞ்சி எனக்கானதை செஞ்சு கொடுங்க முடிச்சு கொடுங்கன்னு கால் கடுக்க நிற்கவும் வேண்டாம். உனக்கான வாழ்க்கையில நீ நினைச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டே உன் விருப்பப்படி நிம்மதியாக சந்தோஷமாக வாழப்பார் என் செல்வமே. இனிமேல் யாரும் உனக்கு எந்த துன்பமும் செய்ய முடியாத வகையில் எல்லா வகையிலும் நானே உனக்கு பாதுகாப்பு கவசமா நிக்க போறேன். உன்னை ஏமாற்றுபவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிற போறாங்க. இன்னைக்கு அவர்கள் உனக்கு செய்த துரோகமும் நாளைக்கு வேறு ஒருவரால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை அவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய காலத்தை நான் உருவாக்க போறேன். தோல்வியே காணாத ஆயுதம் என்பது பொறுமை மட்டும்தானே. எனது அன்பு பிள்ளையான நீ இத்தனை நாட்களாக அப்பா முருகா ஞானபண்டிதா தண்டாயுத பாணியை என்னை காப்பாத்துன்னு எல்லா கஷ்டங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையோடு காத்திருந்ததின் பலனாக தான் உனக்கான வெற்றியை நான் கொடுக்க போகிறேன் என் செல்வமே. ஒரு மிகப்பெரிய காட்டை எரிப்பதற்கு ஒரு சிறு தீப்பிழம்பும் தீக்குச்சியும் போதும் தானே. அப்படி இருக்கும்போது உன் மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் உன் மனசுல இருக்கக்கூடிய கவலை குப்பைகளையும் எரித்து பொசுக்குவதற்கு உன் அப்பன் முருகன் என்னுடைய ஒரு சொல்லே போதுமானது. நீ கவலை கொள்ளாதே. நீ மௌனத்தோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்க, எல்லார் செய்யறதையும் அனுசரிச்சு பொறுத்து போறன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் உன்னை சந்தோஷப்படுத்தும் விதத்தில் உன் வீட்டில் வந்து அமர்ந்த நான் நீ எதிர்பார்த்த சகல செல்வங்களையும் சகல சௌபாக்கியங்களையும் உனக்கு கொடுக்க போறேன். இனிமேல் நீ எப்போதும் எல்லாரிடத்திலும் புன்னகை சிந்தும் விதத்தில் நடந்து கொண்டாயே ஆனால் அது எல்லாருக்கும் உற்சாகத்தை உண்டாக்கும் என் செல்வமே. மனசுல காயங்களை வச்சுக்கிட்டு சிரிப்பது என்பது அவ்வளவு சுலபமானது கிடையாது. ஆனா நீ எவ்வளவோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனசுல ஒரு ஓரத்துல போட்டுக்கிட்டு எல்லார்கிட்டையும் சிரிச்சு பேசி சந்தோஷமா பழகிட்டு இருக்க. அப்படிப்பட்ட என்னுடைய அன்பு பிள்ளையான உனக்கு எந்த கஷ்டமும் நிரந்தரமா தங்கவும் விட மாட்டேன். எந்த காயமும் பெரிதா உன்னை பாதிக்கப்படும்படியும் நான் விட்டு விட மாட்டேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் நீ வாழ்ந்து வந்த நிலையை மறக்க கூடாது. இதற்கு முன்பாக நீ எவ்வளவோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டிருக்க, கவலைப்பட்டிருக்க, வறுமை சூழ்நிலையில தத்தளிச்சிருக்க.
அதெல்லாம் மறக்காமல் எல்லா சமயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நீ கஷ்டப்பட்டது போல நாலு பேர் கஷ்டப்படுவாங்கன்ற அந்த இரக்க குணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. நீ மனமுருகி என்னிடம் வேண்டுதல் வைத்து அப்பா முருகா என்னை காப்பாத்துன்னு கூப்பிட்டதாலதான் உன் வேண்டுதல்களுக்கு பதில் சொல்லும் விதமாக உன் அப்பன் முருகன் நானே உன் வீடு தேடி வந்து விட்டேன் என் செல்வமே. இத்தனை நாட்களா நீ கஷ்டப்படுறது போல தெரிஞ்சாலும் இப்போது உன் கஷ்டங்களையெல்லாம் முடித்து வைக்க தயாராக நானே உன்னை தேடி வந்து விட்டேன். இனிமேல் நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். முதல்ல நீ கஷ்டப்படுறது போல உனக்கு தோணினாலும் அது எல்லாமே மாயைதான். இப்போது நீ ஜெயிச்சு வெற்றி மாலையை உன் தோள்களில் சூடிக்கொள்ளப் போகிறாய் என் செல்லமே. உன்னோடு நெருக்கமாய் இருப்பவர்களோடு நீ எப்போதும் நல்லா பேசு. ஆனா வேறு யார் வந்தாலும் அவர்கள் யாரு, என்ன, அவர்களுடைய குணம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக எல்லோரிடத்திலும் அளவாக சுருக்கமாக பேசு. நீ வளவளன்னு பேசி உன்னுடைய பலம் பலவீனம் எல்லாவற்றையும் மற்றவங்களுக்கு படம் போட்டு காட்டிடாதே என் செல்லமே. உன்னுடைய துன்ப காலத்திலும் எந்த மனிதர் உனக்கு அன்பாய் பாசமாய் உறுதுணையாய் நட்போடு இருந்தாரோ அவர்களை நீ முழுவதுமாக நம்பலாம். உனக்கு ஒரு தேவைன்ன உடனே, உனக்கு ஒரு கஷ்டம்ன உடனே நைஸா யாரு உன்னை விட்டு விலகி போனாங்களோ அவர்கள் உனக்கு எவ்வளவு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் மீண்டும் அவர்களை போய் தேடி பேச வேண்டாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கான நல்ல மனிதர்களை தான் இப்போது உன் கண்கள்ல நான் காட்டியிருக்கேன். இனிமேலும் இதன்படியே நீ உன் வாழ்க்கையை வாழப்பார். எல்லா சூழ்நிலையிலும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு துணையாய் நிற்கும் என் செல்வமே. அதே போல நீ என்னிடம் எப்போதும் என்ன கேட்கிற? எனக்கு பெருசா எதுவும் வேணாம், எனக்கு இதை மட்டும் செஞ்சு கொடுத்துடுங்க, நான் மன அமைதியோடும் நிம்மதியோடும் என் வாழ்நாள் முழுவதையும் வாழ வேண்டும் என்று தானே கேட்கிறாய். நீ மன அமைதியோடும் நிம்மதியோடும் வாழணும்னா முதல்ல உன்னுடைய தேவைகளை ஒரு அளவோட வச்சுக்கோ. மற்றவர்களும் அது வேணும் இது வேணும் அது செய்யணும் இது செய்யணும்னு எதிர்பார்க்க கூடியதையும் கொஞ்சம் குறைத்துக்கொள் என் செல்வமே. எத்தனை முறை மற்றவர்கள் உன்னை ஏமாற்றினாலும் சரி, நீ ஒருபோதும் யாரையும் ஏமாத்தணுன்றத மனசளவுல கூட நினைக்காத. யாரெல்லாம் உனக்கு உதவி செஞ்சாங்களோ அதை உன் மனசு முழுக்க நிரப்பி வச்சுக்கலாம். ஆனா யார் உனக்கு கெடுதல் செய்தார்களோ அவர்களை முடிஞ்சா மறந்து மன்னிக்கப்பார். முடியலைன்னா அவர்களை பற்றி யோசிப்பதையே மறந்துவிடு என் செல்வமே. நேர்மைக்கும் நியாயத்திற்கும் ஒருபோதும் மரணம் கிடையாது. நீ நேர்மையா வாழ்ற, உன் அப்பன் முருகன் மீது பக்தியும் பாசமும் வச்சிருக்க. அப்படிப்பட்ட உனக்கு நிச்சயமாக நான் நல்வாழ்க்கையை அமைத்து கொடுத்தே தீர்வேன். வாழ்க்கையில எதையாவது நீ இழக்க நேரிடும் போது ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நீ இழப்பதை விட மிக சிறப்பான ஒன்றுக்காக வாழ்க்கை உன்னை தயார் செய்கிறது என்பதுதான் அது என் செல்வமே.
நீ எதை இழந்தாயோ, எது உன்னிடம் உன்னை விட்டு விலகி போனதோ, அதை விட மிக நல்ல சிறப்பான ஒரு விஷயம் உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. ஓ மனநிலையில எப்போதுமே நல்லதே நடக்கும் என்ற நல்ல எண்ணத்தையும் நம்பிக்கையையும் நேர்மறையாக வச்சுக்கோ. மத்தவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க பழகுறாங்கன்றதுக்காக அவர்களைப் போல நீயும் மாறிவிட வேண்டாம் என் செல்வமே. நீ உன்னுடைய மனநிலைக்கு ஏத்தாற் போல ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சினா, நீ நல்லா பேசும்போது கேட்டுக்கொள்ளக்கூடிய இந்த சமூகம் நீ கஷ்டத்திலையும் வருத்தத்திலையும் இருக்கும்போது பேசும்போது கோபப்பட்டு தான் பேசுறங்கிறத புரிஞ்சுக்க மாட்டாங்க. கோபப்பட்டு வரும்போது வரக்கூடிய வார்த்தைகளுக்கு சக்தியும் இல்லை பலமும் இல்லை என்பதை எல்லா மனிதர்களும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் அல்லவா? அதனாலதான் கோபமோ சந்தோஷமோ எதுவா இருந்தாலும் அதை உனக்குள்ள வச்சுக்கோ. நீ வெளியே பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது எப்போதும் ஒரே மாதிரி அன்போடு கூடிய ஆறுதல் வார்த்தைகளாக மட்டும் இருக்கும்படி பார்த்துக்கோன்னு சொல்றேன். நீ பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது. ஆனா உன்னுடைய மனநிலை என்பது மாறிக்கொண்டே இருக்கும் அல்லவா? இன்னைக்கு நீ கோபப்பட்டு ஒரு உறவை தூக்கி எறிஞ்சு பேசிடலாம். அதுக்கப்புறம் அவர்கள் உன்னை நிரந்தரமாய் விட்டு விலகிய பிறகு மீண்டும் உன்னுடைய மனநிலையும் சந்தோஷமா எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவந்த பிறகு நீ எதிர்பார்த்தாலும் அந்த உறவு உன்னை தேடி வருமா? அதனாலதான் சொன்னேன், அவசரப்பட்டு எந்த உறவையும் எந்த வார்த்தைகளையும் தூக்கி எறிஞ்சிடாதன்னு. உன்னோட பழகுனவங்க உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுத்திருக்கலாம், கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செஞ்சிருக்கலாம். ஆனா நீ ஒருபோதும் மற்றவர்களுக்கு அந்த துன்பத்தை கொடுக்க கூடாது என் செல்வமே. நல்ல விஷயத்துக்காக தானே இப்போ நீ தனியா போராடிக்கிட்டு இருக்க. தைரியமாயிரு. எல்லா சூழ்நிலைகளிலும் உன் அப்பன் murugan நான் உனக்கு துணை நிற்பேன். என்னை நம்பி வணங்கும் என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் தவிக்க விடமாட்டேன் என் செல்வமே. இப்போது நான் உனக்கு பல அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருந்தாலும் சில விஷயங்கள் சீக்கிரமா உனக்கு புரிய வராது. நீ அந்த வாழ்க்கையை வாழும்போது அப்படிப்பட்ட அனுபவம் உனக்கு கிடைக்கும் போதுதானே அதை புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள தயாராகு. நல்லதே உனக்கு நடக்கும்படி பார்ப்பேன்.